ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
நீ மரணபரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்குத் தருவேன்.
நாம் வாழுகின்ற இந்த விசுவாச வாழ்க்கை முடிவிலே ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க வாழ்க்கையாய் இருக்கின்றது. நாம் ஓடுகின்ற இந்த விசுவாச ஓட்டம் கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுகிற இடத்தில் நம்மை கொண்டு போய்விடும். ஆகவே இந்த ஓட்டத்திலேயும் வாழ்க்கையிலேயும் முடிசூடத்தக்க அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் உண்மை அவசியமாயிருக்கின்றது. இடையில் பல சூழ்நிலைகளில் உண்மையற்ற நிலைகளோடு அநேகர் தங்களுடைய கிரீடங்களை இழந்து போயிருக்கின்றார்கள். நாம் ஒரு காலம் அப்படி இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் சிமிர்னா சபைக்கு இந்த சத்தியத்தை எழுதி அறிவிக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் உபத்திரவங்களும் நம்முடைய உண்மையான தெய்வீக தன்மை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை அடையாளம் காண்பித்து கொடுத்துவிடும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன உபத்திரவம் வந்தாலும் நம்முடைய தெய்வீக தன்மைக்கு ஒரு சேதமும் உண்டாகாமல் நாம் அதை பாதுகாக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சோதனைகள் உண்டாகலாம், இழப்புகள் உண்டாகலாம், நஷ்டங்கள் வரலாம், அவமானங்கள் உண்டாகலாம். ஆனால் நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையின் உண்மை தன்மையை ஒரு நாளும் நாம் விட்டு விலகக்கூடாது. இந்த சபைக்கு பிசாசானவனால் பல சோதனைகள் உண்டாகும் என்று ஆவியானவர் சொல்லுகின்றார். ஆனாலும் நீ மரண பரியந்தம் உண்மையுள்ளவனாயிரு என்று ஆலோசனையும் வழங்குகின்றார். நம்முடைய உண்மைத்தன்மை எதுவரைக்கும் இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய உயிர் இருக்கின்ற காலம் வரைக்கும் காணப்பட வேண்டும். கொஞ்ச காலம் வாழ்க்கையிலே உண்மையுள்ளவர்களாய் இருந்துவிட்டு மீதமுள்ள காலங்களில் உண்மைத்தன்மையை விட்டு விலகிவிடக் கூடாது. இவ்வளவு காலமும் நான் உண்மையுள்ளவனாய் இருந்தும் எனக்கு என்ன கிடைத்தது தேவனிடத்திலிருந்து என்கிற விரக்தி ஒரு நாளும் நமக்கு வந்துவிடக்கூடாது. அநேகர் இந்த இடத்தில் தோற்று போய்விடுகின்றார்கள். ஆகவே நாம் இந்த இடத்தில் மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஓட்டத்தின் முடிவிலே, வாழ்க்கையின் முடிவிலே தான் ஜீவ கிரீடம் கிடைக்கின்றது. அதுவரைக்கும் உண்மையுள்ளவர்களாய் வாழுவோம். ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாய் முன்னேறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலையும் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். உண்மை தன்மையை விட்டு விலகி நிற்கக்கூடிய எந்த ஒரு காரியத்துக்கும் இடங்கொடாமல் எச்சரிக்கையாயிருக்க கிருபை தாரும். இதுவரைக்கும் காத்து கொண்ட உண்மையை இனிமேலும் காத்துக்கொள்ள பலனை தாரும். நல்ல போராட்டத்தை போராட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.